ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே. வாங்க பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணை கிழங்கு காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். கருணைக்கிழங்கு வந்து வேக வச்சு நம்ம வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் வந்துட்டு புளி ஊற வச்சு வச்சுக்கிறணும். பூண்டு ஒரு 5-6 பல் முறித்து வச்சுக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் நம்ம தாளிக்கணும் இல்லையா, அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து நான் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அடுப்புலையும் வந்து சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து சட்டி ஹீட் ஏறினதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி ஹீட் ஏறிடுச்சு. அப்புறம் இதுக்கு வந்துட்டு எண்ணெய் ஹீட் ஏறினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் போடணும். கடுகு உளுந்தம்பருப்பு, அப்புறம் ஒரு சும்மா கொஞ்சம் போல் சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன், அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டாச்சா, சோம்பு 1/4 ஸ்பூன். அப்புறம் அதெல்லாம் போட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு வதக்கிடணும். நல்லா அது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து அதை கிண்டி விடலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம அந்த உரிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பூண்டையும் இதில் போட்டு சேர்த்துட்டு நல்லா அதை கூட சேர்த்து நம்ம வதக்கி விட்டுறலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அது வதங்குற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கலாம். ஆனால் அடுப்பு வந்து எப்போதுமே சிம்மில் வச்சுக்கோங்க. அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்களா, அதை ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு, அந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா மசியணும் இல்லையா, அதனால் அதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் என்ன கல் உப்பு சேர்க்குறதுனாலும் அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு தக்காளியும் நம்ம சேர்த்துடலாம். தேவையான அளவு கட் பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கருணைக்கிழங்கு போட்டு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வந்து போட்டு நல்லா கிளறி கிண்டி விட்டுக்கலாம். இது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பொருள் மஞ்சள் தூள், தேவையான அளவு போட்டு கிண்டி விடுங்க. மஞ்சத்தூள் உப்பும் போட்டாலே நமக்கு ஓரளவுக்கு அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி வந்துடும், மசிஞ்சு வந்துடும். அப்படியே நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா அது நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பார்த்திங்களா, அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குது. இப்போ இது கூட நம்ம வந்து அந்த கருணைக்கிழங்கு நம்ம வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம அது கூட சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி வதக்கி விட்டுறணும் அந்த தக்காளி வெங்காயத்தோட. அதை கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா அது அப்படியே நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம குழம்பு மிளகா அப்படியே சேர்த்துக்கலாம். வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்துட்டு லைட்டாக ஒரு பெசரி பெசரி விட்டுறணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா அந்த கிழங்கோட அந்த மசாலாக்கள் எல்லாமே வந்துட்டு நல்லா சேரும். அப்போ தான் அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு குழம்புல சாப்பிடும்போதே அது ஒரு தனி விதமான அந்த ஒரு இது தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம புளி கரைசல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், அதை நல்லா கிண்டி விடவுமே கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கா. இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா லைட்டாக ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுட்டோம்னா அது நல்லா ஆறாமற நின்று வேகும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம வந்து அதை சிம்மில் வச்சே நம்ம வந்து குழம்ப ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்கா பார்க்குறதுக்கு, கலர்ஃபுல்லாக நல்லா சிக்கன் குழம்பு மாதிரி நல்லா அந்த ஒரு பக்குவத்தில் இருக்குது, செமையாக இருக்குது இல்லையா. இப்போ நம்ம இதுக்கு மேலே கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்துட்டு கருணைக்கிழங்கு குழம்பு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி பதிவுகள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.